திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் அருகே சரக்கு ரயிலில் அடிபட்டு ஓய்வு பெற்ற காவலர் பலி. ரயில்வே போலீசார் விசாரணை. திங்கட்கிழமை மாலை 6:30 மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் NGO colony அருகே உள்ள ரங்கநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மாணிக்கம், வயது 59. இவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு காவல்துறையில் விருப்ப ஓய்வு பெற்ற காவலராவார். இவருக்கு 2 மகன்கள் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இவர் தனது மகளுடன் வசித்து வந்த நிலையில் மகளிடம் வெளியே சென்றுவிட்டு வருகிறேன் என சென்றவர் பாலகிருஷ்ணாபுரம் அருகே தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது திண்டுக்கல்லிலிருந்து சேலம் நோக்கி சென்ற சரக்கு ரயிலில் மோதி சம்பவ இடத்திலேயே பலியானார். இந்த விபத்து குறித்து திண்டுக்கல் ரயில்வே போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி விரைந்து வந்த ரயில்வே போலீசார் இறந்த மாணிக்கத்தின் உடலை கைப்பற்றி திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து திண்டுக்கல் ரயில்வே காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் அருணோதயம் மற்றும் காவலர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.